அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு உறவோடு சில காலம், பிரிவோடு சில காலம் என தத்தளித்து வரும் மிதுன ராசினியர்களுக்கு புதிய யோகங்கள் நிறைந்த குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள் மிதுன ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன ராசியில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக மிதுன ராசினியர்களான உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் குரு என்றால் ஆன்மீகத்தில் இருட்டை நீக்குபவர், தெளிவை உண்டாக்குபவர் என்று பொருள். ஜோதிடத்தில் இந்த குணத்திற்கு உரியவராக குரு திகழ்கிறார். சூரியனிடமிருந்து ஒளி பெற்றாலும் சூரியனின் பார்வையை விட குருவினுடைய பார்வைக்கு சிறப்பு அதிகம். செல்வத்திற்கு காரகரான குரு இருக்கிறார். எங்கெல்லாம் அபரிமிதமான செல்வம் இருக்கிறதோ அங்கெல்லாம் குருவினுடைய ஆதிக்கம் இருக்கு. ஜோதிடத்தில் இந்த குணத்திற்கு உரியவராக குரு திகழ்கிறார். சூரியனிடமிருந்து ஒளி பெற்றாலும் சூரியனின் பார்வையை விட குருவினுடைய பார்வைக்கு சிறப்பு அதிகம். செல்வத்திற்கு காரகனாக குரு இருக்கிறார். எங்கெல்லாம் அபரிமிதமான செல்வம் இருக்கிறதோ அங்கெல்லாம் குருவினுடைய ஆதிக்கம் இருக்கும். காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதியான அவரே மோட்சஸ்தானத்திற்கும் அதிபதி ஆகிறார். பாக்கியங்களை அனுபவிக்க செய்யும் அவரே மோட்சத்தை தரும் ஞானத்தையும் வழங்குகிறார். 9, 12 இணைப்புகள் இதைதான் காட்டுகின்றன. பெரும் செல்வத்திற்கு அதிபதியானவர்கள் ஒரு கட்டத்தில் தூக்கி போட்டுவிட்டு இறைவழிக்கு சென்று விடுவார்கள். அதற்கு குருவோடு சனியும் கேதுவும் துணை புரிய வேண்டும். ஜோதிட சாஸ்திரத்தில் பெரும்பாலான கிரக பார்வையால் தோஷங்களை தான் செய்யும். குருவை தவிர எந்த கிரகங்களுக்கும் தோஷ நிவர்த்தி செய்யும் ஆற்றல் என்பது இல்லை. எனவேதான் ஜாதக தோஷத்தை சொல்லும் போது குருவினுடைய பார்வை இருந்தால் தோஷ நிவர்த்தியை காட்டுவதாகவும் குறைந்தபட்சம் பரிகாரத்திற்கு கட்டுப்பட்ட தோஷமாகவும் சொல்வார்கள். இந்த சக்தி வேறு கிரகங்களுக்கு கிடையாது. தோஷ அளவை குறைப்பதும் பரிகாரம் பலிக்குமா என்று பார்ப்பதும் குருவினுடைய பார்வை அளவையும் விசேஷத்தையும் பொறுத்தது. வளர்பிறை சந்திரன், பாவிகள் சம்பந்தமில்லாத புதன், சுக்கிரன் போன்றோர் பார்வையோடு கலந்த குருவினுடைய பார்வைக்கு வீரியம் அதிகம். சனியினுடைய பார்வை, ராகு கேதுக்களின் ஆதிக்கம், அஸ்தங்க தோஷம், பகை, நீச்சம் போன்ற பலவீனங்கள் இருக்கும்போது பார்வையின் சுபத்தன்மை குறையும். ஆனால் ஒன்று, குருவினுடைய பார்வை பலனளிக்காமல் போகுமே தவிர தீமையை செய்து விடாது. மற்ற கிரகங்களுக்கும் குருவினுடைய பார்வைக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். எனவேதான் ஜோதிட சாஸ்திரத்தில் அவரை பூரண சுபகிரகமாக சொல்வார்கள். அப்படிப்பட்ட குரு பகவான் தற்போது அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு உச்சமும் பெறுகிறார். இதன் காரணமாக மிதுன ராசினியர்களான உங்களுக்கு குரு பகவானுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 7, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் உச்சம் பெறு இந்த நேரத்தில் கல்யாண கனவுகள் நனவாகுங்க. கடமையில் இருந்த தோய்வு அகலக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைய இருக்குது. குருவினுடைய பார்வைக்கு பலன் அதிகம் என்பதால் எதிர்பார்ப்புகள் இக்காலத்தில் எளிதில் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. இது அடிக்கடி ஆரோக்கிய குறைபாட்டால் அவதிப்பட்ட நீங்கள் இப்போது உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைய இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகை, தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் என பல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த உத்தியோக மாற்றம், துறை மாற்றம் ஆகியவை கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்பதால அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. அது மட்டுமில்லாம உயரதிகாரிகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. கொடுக்கல் வாங்கலில் தாராளம் காட்டுவீங்க. வளர்ச்சிக்கு உறுதுணையாக பிற இனத்தார்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல இவ்வளவு நாட்களாக, ஏன் வருடங்களாக கூட மூடி கிடந்த தொழிலுக்கு சிறப்பு விழாக்களை நடத்த இருக்கீங்க. வாடகை கட்டிடத்தில் நடைபெறும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூடக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. குறிப்பா இந்த குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசியில் குருவும் சந்திரனும் இணைந்திருப்பாங்க. ஆனால் கூடிய விரைவில் அவர் தற்போது அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் நிச்சயம் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. வளர்ச்சி பாதைக்கு நண்பர்கள் வழிகாட்டுவாங்க. புதிய முயற்சிகள்ல நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. புனித பயணங்கள் அதிகரிக்கும். தொழிலில் ஸ்தானாதிபதியான குரு உங்களுடைய ராசிக்கு தன குடும்பஸ்தானத்திற்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு சஞ்சரிப்பதன் காரணமாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் வந்து சேர இருக்குதுங்க. இதன் காரணமாக குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சி ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு துலாம் ராசியில் புதன் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கும் சுகஸ்தானத்திற்கும் அதிபதியான புதன் அவர் பஞ்சமஸ்தானத்திற்கு வருவது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பிள்ளைகளின் நலன் கருதி எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்க இருக்கு. மாமன் மைத்துனர் வழியில் தடைப்பட்ட மங்கள நிகழ்ச்சிகள் இப்போது நடைபெறுங்க. கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீங்க. இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்றவற்றை ஆர்வம் காட்டுவீங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வருங்க. புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து சில நல்ல காரியங்களை முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் கும்பராசியில் வக்ரம் பெற்றே சஞ்சரிக்கிறார். அதாவது கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இத்தருணம் முழுவதும் வக்ர இயக்கத்திலே இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசி பொறுத்த வரைக்கும் 8, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அஷ்டமாதிபதியான அவர் வக்ரம் பெறுவது நன்மைதான் என்றாலும் பாக்கியாதிபதியாகவும் சனி விளங்குவதால் தொழிலில் சில குறுக்கீடுகள் என்பது வரதாங்க செய்யும். தொல்லை தரும் எதிரிகள் பலம் கூடுங்க. உற்றார் உறவினர்கள் ஒரு சிலர் உங்களை விட்டு விலக நேரிடலாம் என்பது. உற்றார் உறவினர்களின் ஒரு சிலர் உங்களை விட்டு விலக நேரிடுங்க. அதனால் அவற்றை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. உங்களுக்கு பேர் புகழ் செல்வம் அனைத்தும் சேரும்போது அவர்கள் மீண்டும் வந்து உங்களுடன் இணைந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. கடமையை செவ்வனே செய்ய இயலாது. புதிய முயற்சிகளை பல முறை செய்த பிறகுதான் நிச்சயம் உங்கள் வெற்றி காண முடியுங்க. பணத்தட்டுப்பாடு அதிகரிக்கும் நேரம் இது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களின் கூட்டாளிகளினால் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்குங்க. கலைஞர்களுக்கு முன்னேற்ற பாதையில் சில குறுக்கீடுகள் வரலாங்க. மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்ப சுமை கூடினாலும் அதை சமாளிப்பீங்க. தேவையான நேரத்தில் உங்களுடைய தேவைக்குரிய பணம் கைகள்ல வந்து சேரும் என்பதால பண பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல குடும்பத்தில் பிள்ளைகளுடைய திருமணம் அல்லது அவர்களுடைய வேலை நிமித்தமாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள்ல நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. இருந்தாலும் கூட தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீங்கள் அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குரு பகவான் வழிபாடு உங்களுக்கு நன்மையை வழங்கும் வழிபாடாக அமைகிறது.